என்னடா தூக்கிறாங்க? டேய், நம்ம தூக்கிறாங்க நேராங்க.
ம் எரிக்கிறாங்க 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 என்ன தெரியல.
கெஞ்சாவா? ஆ தனா அது கருமம் மக்களே.
பிளாஸ்டிக் அது எரிக்கிறதுனால இல்லடா.
கோவிந்தா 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 மக்களே. என்ன மக்களே பாருங்க, கோவிந்தா பாலாஜி இருட்டில் கோவிந்தா மாதிரி இருக்கிறாரு. கோவிந்தா மூர்த்தி அப்படிதான் இருக்கிறாரு. என்ன பண்ணுறது மக்களே? ஏதோ பிரிட்ஜு, ரயில்வே பிரிட்ஜு, அந்த வழியாக போயினுக்கிறோம். எப்படியும் போயிடுவோம். இன்றைக்கி அடிவாரத்தை பார்த்துருவோம். வாங்க, கூடவே வாங்க மக்களே. நீங்கள் வர்றதுனால தான் ஜாலியாக போயிட்டுருக்கேன். கால் வலிக்குது தான், என்ன பண்ணுறது? பெருமானை பார்க்கணுன்னா கஷ்டப்படணும். கஷ்டப்படணும் இல்லை, நம்ம மனம் உருகி வேண்டதை நம்ம உடம்பை வருத்தி அவங்கக்கிட்ட சொல்லிட்டோன்னா அவங்க நமக்கு இந்த விஷயத்துக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு வராங்களே அப்படின்னு அவர் மனம் உருகுமா உருகாதா? என்ன பாவம் பண்ணியிருந்தோமோ, நான் இவ்வளோ அனுபவிச்சுன்னு இருக்கேன். அதெல்லாம் போகணுன்னா கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள் மக்களை. இந்த வருஷம் தான் ஆரம்பிச்சிருக்கேன் சேனலு. நீங்கள் ஹெல்ப் பண்ணிங்கன்னா நான் என்னோடய டிப்ரெஷன்லேருந்து வெளியே வந்துடுவேன். நான் பாட்டு பைத்தியக்காரமாக பெணாத்தின்னு இருப்பேன் கொஞ்ச நாளாக. இப்போது உங்கள்கிட்ட பெணாத்துறேன். கொஞ்சம் பார்த்து செஞ்சு விடுங்க மக்களை. ஃபாலோ பண்ணுங்கள், லைக்கை போடுங்க. அப்போ தான் எல்லாருக்கும் போகுமா. அப்படி தான் யூடியூப்பில் இருக்கிறவங்களாம் சொல்கிறாங்க. அதனால் கொஞ்சம் பார்த்து செஞ்சு விடுங்க. முடிஞ்ச அளவுக்கு வேகமாக போகிறோம். அதுக்கப்புறம் முடியலன்னா என்ன பண்ணுறது? ஓரமாக தான் உட்காரணும். ஓரமாக உட்காந்துடும் மக்களை. ஐயா பாலாஜி ஐயா, எல்லாம் சொல்லுங்கள். இருட்டில் போகும்போது அமைதியாக வரக்கூடாது தெரியாதா? இது பாருங்க மக்களே, லைட்டு பிடிக்கிறாரு.
எல்லாருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும்.
ஆ ஜோசியம் பார்க்க போகிறானா மக்களே. நான் வீடியோ ஆரம்பித்தேன்ல, அவன் வந்து இனிமேல் ஜோசியம் பார்க்க போகிறானா, அதுக்கு தான் இனிய நாள் ஆரம்பிட்டோன்றான். குடியரசு தின வாழ்த்துக்கள் சொல்கிறா.
இண்டிபெண்டன்ஸ் டே தானே அது?
ஆமாம், குடியரசு சொல்லு.
அனைவருக்கும்
இங்கிலீஷில் தெரிலன்னா சொல்லக்கூடாதுல்ல.
என்னடா அது வராங்க?
நம்ம இல்லை வா.
சாமி எப்படி வா சாமி, அப்படி போ, வழி இல்லை.
எப்படி இல்லையா? கொய்யால பிரிட்ஜு மேலே ஏறணும்னு சொன்னேன் நான்.
அங்கே தானே போவோம்.
பிரிட்ஜு மேல இல்ல, பிரிட்ஜுக்கு பக்கத்துல அந்த பக்கம் அந்த பக்கம்.
சைட்லையோ?
சரி, நான் நினைச்சேன்னா இப்படியே போயிட்டு அப்படியே ரைட் சைடுல மேல ஏறிடும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன் நானு.
ஆ ஆ ஆ ஆ அப்படியே ஓரமாகவே போகணுமா?
அதான்ப்பா, அது இந்த நானா இல்லை, நீங்க கூட்டமா இருந்தால இப்படியே போயிட்டு பிரிட்ஜுக்கும் அந்த பக்கம் ஏறிடும் அப்படின்னு நினைச்சிருந்தேன்.
ஆமாம். ஆ ஆ ஆ ஆ
இந்த ட்ராக் அந்த பக்கம் இதுக்குன்ட்டு. அப்புறம் பார்த்தா பாதி தூரம் வந்து இங்க இல்லை அப்படின்னு.
பிரிட்ஜு கீழே போகண்டா, இது பிரிட்ஜு கீழே வா.
பாடா
மறுபடியும் இங்கே பிரிட்ஜ் ஒன்று வரும்டா.
அடி அடி. அப்போ அவங்க சொல்கிறாங்கன்னா உனக்கு தெரியும் என்ன நீ சொல்லணும்ல.
நாலு பேர் வந்து நம்மள ஒரு ஆள் குழப்பக்கூடாதுல்ல.
ஆ ஆ ஆ
அப்புறம் போய் அவ்வளோ தூரம் போய் இல்லைன்னு பண்ணிட்டாங்கன்னா நம்மள தான் திட்டுவாங்க.
அதானே
இந்த பையன் தான்ப்பா சொன்னான், உண்மை ஏமாத்திட்டான்.
மக்களை கேட்டுக்கோங்க. அவன் மூஞ்சும் தெரில, என் மூஞ்சும் தெரில. பேசுறதெல்லாம் கேட்டுக்கினீங்களா மக்களை? அப்படிதான் மக்களை போயின்னுக்குறோம். பார்த்து செஞ்சு விடுங்க, ஒரு ஃபாலோ பண்ணுங்க மக்களை. ஃபாலோ பண்ணிங்கன்னா எங்களுக்கு ஒரு ஜாலியாக இருக்கும் மக்களே. மக்களே ஜாலியாக இருந்தால் தான் மக்களை நாங்களும் ஜாலியாக வீடியோ போட முடியும். சோகமாக இருந்தால் சோகமாக தானே வீடியோ போடுவோம்.
லைவ்ல எல்லாம் வந்து பேசியிருந்தீங்கன்னா உங்ககிட்ட பேசிக்கினே போகிறது தூரம் தெரியாது.
லைவில் வரவங்கெல்லாம் என்ன வேலை வெட்டியில் வராங்க? ஏதோ நம்ம போடுறோம், அந்த நேரத்தில் வருது.
ஓ, எவ்வளோ பேர் லைவ்ல இருக்கிறாங்களே.
சரி, அது லைவில் இருக்கிறவங்கலாம் வேறு மாதிரி வேறு மாதிரிப்பா.
வேற மாதிரி வேற மாதிரி.
ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் இருந்தாங்கன்னா அதில் நூறு பேர் தானே பார்ப்பாங்க, இல்லை ஒரு இரநூறு பேர் பார்ப்பாங்க லைவ், அவ்வளோதான்.
ம் ம்
அதுக்கு அந்த ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் வர்றதுக்கு அவங்க எத்தனை லட்சம் வீடியோ போட்டாங்களோ, எத்தனை லட்சம் செலவு பண்ணாங்களோ, நம்ம ஓசிலேயே உடம்பு வளர்த்துக்கணும்னு பார்க்குறோம். என்ன பண்ண முடியும் மக்களே? நீங்கள் எதுவும் செய்வான மக்களே, ஃபாலோ மட்டும் பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணிங்கனால நாங்களும் ஃபாலோ பண்ணுவோம் மக்களே. உங்களை என்னென்னலாம் பார்க்குறோமோ என்னென்னலாம் செய்கிறோமோ எல்லாத்தையும் உங்களுக்கு வீடியோ போடுறோம். கண்டதெல்லாம் போட மாட்டேன் மக்களே. கடைசியாக எல்லா வீடியோவும் சேர்த்து ஒரு வீடியோ போடுறேன். இந்த முழு பயணத்தையும் ஒரு வீடியோவாக போட்டு விட்றேன் மக்களே. அப்போ தான் நாளைக்கு யாருன்னா இது மாதிரி போனீங்கன்னா நடந்து அப்போ என்னென்னலாம் பிரச்சனையை சந்திச்சிங்க, எந்த வழியெல்லாம் போகலாம் அப்படின்ற ஒரு ஐடியா வரும். அதுக்காக தான் முயற்சி பண்ணியிருக்கேன். இது வேறு டேட்டா வேறு இருக்க மாட்டேங்குது மக்களே, அதனால தான் அடிக்கடி வீடியோ போட முடியல. ஒன்றரை ஜிபி தான் ரீசார்ஜ் பண்ணுவேன், அது கூட ஃபோனில் வர ஜிபி தான். அதை வச்சே நான் வரணும் என் காலத்தை ஓட்டுற மக்களே. வேறு எதுவும் சொல்ல முடியாது மக்களே. நம்மளால் முடிஞ்சது தான் நம்ம செய்ய முடியும். அதுக்கு மேலே செய்யணும்னா பணம் வேணும் மக்களே. பணம் இல்லை மக்களே. அஞ்சு நாள் வேலையை விட்டுட்டு பெருமாளை பார்க்க வந்திருக்கேன் மக்களே. அஞ்சு நாள் சம்பளம் காலி. என்ன பண்ண முடியும்? கஷ்டப்பட்டு தான் ஆகணும். அப்போ தான் பெருமாள் நமக்கு உதவி செய்வார். அப்படி தான் எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க மக்களே. அதனால் அதை சொல்கிறோம். வாங்க, கொஞ்ச நேரத்தில் எங்களை குழப்பி விட்டாங்க. குழப்பி விட்டு இப்போ தான் மறுபடியும் இல்லை இதான் வழி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறாங்க. மொத்த பைத்தியக்கார கூட்டமும் எங்கள் கூட தான் இருக்குது மக்களே. என்ன பண்ணுறது? ஐயோ சாமியில் சாமி சாமி கோவிந்தா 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 சொல்லிட்டேன் மக்களே.
கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா சொல்லிட்டேன், மன்னிச்சுக்கோங்க. பைத்தியக்காரன்லாம் இல்லை, லூசுங்க லூசா. ஐயோ இல்லை மக்களே, கோவிந்தா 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 மக்களே, கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
அதுவும் கோவிந்தா கோவிந்தா தான்.
ஏழுமலை கோவிந்தா
ஏழுமலைவாடா வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா.
பார்த்து செஞ்சு விடுங்க மக்களை. நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா தான் எங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும் மக்களை. பார்த்து பண்ணி விடுங்க மக்களே. இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள்.